Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ரெசிபி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் பத்திரியும் அப்புறமா அதுக்கேற்றப்போல ஒரு முட்டைக்கறியும் தான் பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிற பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் தேவையே இல்லை, ஆனால் டேஸ்ட் ரொம்ப வேறு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப கிராண்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Pathiri பண்ணுறதுக்கு இந்த கப்பில் தான் மாவு அளந்து போட போகிறேன். அதில் தான் இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் ஒன்றரை கப் மாவு சேர்த்துக்க போகிறேன். அதனால மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து உப்பு. பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் மாவை போட்டுடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். நம்ம சிஞ்சு குட்டி இருக்கா பார்த்தீங்களா, ரொம்ப க்யூட்டாக பண்ணுவாள். நம்ம ஷாசா வந்து கேமரா பார்த்தாலே அலறி அடிச்சுட்டு ஓடும். அதுக்கு வந்து கேமரா சை நம்ம சாசா குட்டிக்கு. ஆனால் நம்ம சிஞ்சு அப்படி இல்லை, கேமராவுக்கு அழகாக போஸ் கொடுப்பா.
எப்படி
ஆனால் சிஞ்சு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா அங்கோரா, டர்க்கிஸ் அங்கோரா.
டர்க்கிஷ் அங்கோரா
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு பாருங்கள் ரெண்டு விதமாக இருக்கும். இந்த கண்ணு ஒரு கலரில், இந்த கலர், இது ப்ரௌன் கலராக, இது ப்ளூ கலராக இருக்கும்.
காமி
ரொம்ப அழகாக கண்ணு எவ்வளோ அழகாக காட்டுறா பார்த்தீங்களா. இவ வந்து பொம்பளை பிள்ளை, எங்கள் க்யூட்.
கியூட்டி, எங்க கியூட்டி, எங்களோட குயின்.
இது எங்கள் நம்ம வீட்டு வந்து நம்ம வீட்டு பிரின்சஸ் இவங்க. நம்ம ஷாஷா வந்து பிரின்ஸ், இவங்க வந்து பிரின்சஸ். ரொம்ப சேட்டை, செல்லம் ஜாஸ்தி. இப்போ இதில் இருந்த மணி பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முதல்ல இருந்ததை பூரா பிச்சு தூக்கி எறிஞ்சிட்டா. இப்போ ரெண்டாவதாக நான் போட்டு வச்சுருக்கேன் வேறு பாட்டில் இருந்ததை. இப்போ இதையும் பிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா.
இப்படிதான் பிச்சைன்னு சொல்லி காட்டுது.
இப்போ இப்படி தான் நான் பிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுது. ரொம்ப சேட்டைக்கார பிள்ளை,
She's cute, she's very cute.
ரொம்ப சேட்டைக்கார பிள்ளை. இந்த இந்த கண்ணு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண்ணு வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இவளை வந்து நாங்கள் ஏழு மாசத்துல தான் வாங்கிட்டு வந்தோம் வீட்டுக்கு. அவ்வளோ அழகான பொண்ணு இந்த பொண்ணு, எங்கள் வீட்டு பொண்ணு, எங்கள் வீட்டு பொண்ணு அழகான பொண்ணுப்பா.
ஆனா இது வாங்கிட்டு வந்த பூனை மாதிரியே இல்லை, ஏதோ நாங்க தான் பிறந்ததுல இருந்து வளர்த்த மாதிரியே கியூட்டா பண்ணுவா. ஏன்னா என்ன தூக்குனா மட்டும் பிடிக்காது, இப்படி தூரத்துல வச்சு பாக்குற வரைக்கும் நல்லா இருப்பா.
நல்லா கொஞ்சுவா, விளையாடுவா, எல்லாம் பண்ணுவா. ஆனா தூக்கக்கூடாது. நான் தூக்குனா ஒன்றும் செய்ய மாட்டா.
தூக்கு. ஆமா
இவங்கெல்லாம் தூக்குனா மட்டும் கத்துவா.
போற இரு, அந்த சவுண்ட் கியூட்டா இருக்கு, இரு தூக்குவோம்.
எங்கடி போற, எங்கடி போற
சிஞ்சு வா. இப்ப அம்மா தூக்குனா ஒண்ணும் சொல்ல மாட்டா, நம்மளைய கண்டா இதுக்கு ஆகாது. தூக்குமா.
போடின்னு சொல்லிட்டு போயிருச்சு உன்னைய. அவ்வளவு அழகா பண்ணுவா. அந்த இந்த கண்ணை உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் நான் வந்து இவளை காட்டினேன். இந்த கண்ணு வந்து ரொம்ப ஸ்பெஷல். எல் நிறைய பூனைங்களுக்கு வராது. ஒரு நூற்றுல ஒரு பூனை தான் இந்த மாதிரி கண்ணில் பிறக்குமாமா. ஏன்னா கடைக்காரங்க சொன்னாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகு கண்ணு இது. எப்படி படுத்திருக்கத பாரு.
அடுத்து முட்டைக்கறி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு பத்து பல் பூண்டு. இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து சட்னி கரண்டியில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். போட்டு நல்லா வதக்கிடுவோம். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அதுங்குள்ளேயே நான் போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்ன துண்டு பட்டை, இதை அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். கூடவே ஒரு தக்காளி. தக்காளி வந்து ரொம்ப கரைய விடக்கூடாது, சும்மா அப்படியே ஒரு முழுசாகவே இருக்கட்டும். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ அரைச்ச தேங்காய் சேர்த்துடலாம். தேவையான தண்ணி, தேவையான உப்பு சேர்த்துடலாம். அது லைட்டாக கொதித்து வரட்டும். நல்லா கொஞ்சம் முட்டையை வறுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் மிளகுத்தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். வேக வச்ச முட்டையை லைட்டாக வறுத்து எடுத்துட்டு பாருங்கள், நல்லா தேங்காய் ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் முட்டை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லா முட்டையுமே இதில் சேர்த்துறேன். அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். அதிக நேரம் இல்லை, ஏன்னா இதில் மசாலா நம்ம வந்து அதிகம் சேர்த்துக்கல, கம்மியாக தான் இருக்குது. அதனால் அதிக நேரம் சும்மா போட்டு கொதிக்க விட்டுட்டு இருக்க வேண்டாம். அவ்வளோதான். ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ வந்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு இறக்கிக்கலாம். உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் நான் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஏன்னா நமக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றக்காக. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அது வந்து ஒரு ஆப்ஷன் தான் நம்ம காரத்துக்காக. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நல்லா பாருங்கள், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சிருவோம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கையில் தேங்காய் எண்ணெய் வச்சு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா மாவு போட்டுட்டு தேய்ச்சிருவோம். மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லது, ஏன்னா அப்போ தான் ஒட்டாமல் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு மூடி வச்சு நீங்கள் வந்து நல்லா ரவுண்டு பண்ணிக்கோங்க. அழகாக வேணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் போட்டு ஒரு மூடியை போட்டு அமுத்தி எடுத்துக்கலாம். இது போல் மற்றதையும் ப தேய்ச்சி எடுத்துக்கலாம். கல் காஞ்சிருச்சு. இப்போ போட்டுட்டு இதுக்கு எண்ணெய் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் ரெண்டு பக்கம் நம்ம சப்பாத்தியை சுட்டு எடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் சுட்டு எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா உப்பி வந்தாலே நம்ம மாவு நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான், எடுத்துடலாம். அருமையாக ஒரு Pathiri செஞ்சு சூப்பரான ஒரு முட்டைக்கறி, பத்திரியும் முட்டைக்கறியும் செஞ்சு முடிச்சாச்சு.
சூப்பரான ஒரு Pathiri ரெடி ஆயிருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு பாருங்கள். இந்த முட்டைக்கறி வந்து Pathiri, இடியாப்பம், ஆப்போ இந்த மாதிரிக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பத்திரிக்கை தான் இதை செய்யணும்னு இல்லை, இடியாப்பத்துக்கு கூட செய்யலாம், இல்லைன்னா ஆப்பத்துக்கு கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.